வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் திட்டம் சிஸ்டம் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நீங்கள் அனைத்து நிறுவன குறிகாட்டிகளையும் விரிவாக ஆராயலாம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Enphase Energy INC, ticker ENPH. இந்த மதிப்பாய்வு ஜூலை 1, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Enphase Energy INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எனர்ஜி எக்விப்மெண்ட் 28 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் 10 புள்ளிகளில் 3. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 2.1 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகளாக இருப்பதை பார்ப்போம். 3க்கு எதிராக Enphase Energy INC நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் Enphase Energy INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதை பார்ப்போம். Enphase Energy INC -61.5% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 15.1%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Enphase Energy INC $5.2 billion. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $179 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 0.8 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $29 பில்லியன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Enphase Energy INC சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 2.912%, புத்தக மதிப்பு மூலதனம் 2.759%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் 1.216 பில்லியன் ஆகும்.
புத்தக மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 152% ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு மோசமானது கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் 35.1 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி 49.5. துணைப்பிரிவு நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $148 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் $406 மில்லியனாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 3.7 ஆகும். துணைப்பிரிவு 4க்கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $1,420 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $2,330 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விளிம்பு நிலை 10.4%, துணைப்பிரிவின் சராசரி 8.2%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் பணியாளர் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 2.037% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 43% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 1,871 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது 1,308 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு 53.4 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி 26.4 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் அளவு 512 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 324 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 19.1%, துணைப்பிரிவு சராசரியான 4%துடன் ஒப்பிடும்போது. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 46% அளவை காட்டுகிறது. Enphase Energy INC. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக 68%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் $39.64 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $51.21 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. வரிசை அட்டவணையில் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Enphase Energy INC. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU.Markets.